உங்கள் கட்டை விரலை பாருங்கள். அதில் பிறை நிலா வடிவிலான ஒரு சின்னம் தெரிகிறதா? சாதாரண கண்களுக்கு இது ஒரு கோடு. ஆனால் கைரேகை சாஸ்திரத்தின்படி இது பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கும் ஒரு ரகசிய முத்திரை. இந்த சின்னம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தின் அலைகளை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. செல்வம், வெற்றி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களை தேடி வரலாம். ஆனால் இங்கேதான் உண்மையான மர்மம் ஒளிந்திருக்கிறது. இந்த தெய்வீக வரம் உங்கள் வாழ்வில் இரண்டு அடிப்படை விதிகளை மீறினால் திடீரென பேரழிவின் எச்சரிக்கையாகவும் மாறக்கூடிய திறன் கொண்டது. கடவுள் கொடுத்த இந்த அருளை காக்க நீங்கள் செய்யக்கூடாத அந்த இரண்டு விஷயங்கள் என்ன? வாருங்கள், உங்கள் விரலில் உள்ள அந்த நிலா சின்னம் சொல்லும் வரத்தையும் அதனுள் ஒளிந்திருக்கும் ஆபத்தான எச்சரிக்கையையும் அறிந்து கொள்வோம். உங்கள் கட்டை விரலில் தென்படும் அந்த பிறை நிலா வடிவம் வெறும் அழகுக்காகவோ அல்லது சாதாரண கைரேகையாகவோ இருப்பதில்லை. கைரேகை சாஸ்திரத்தின்படி ஒரு சின்னத்தின் அளவும் தெளிவுமே அதன் பலனை தீர்மானிக்கும் மிக முக்கியமான காரணிகள். இந்த நிலா சின்னத்தை பொறுத்தவரை அதன் பலன் சக்தி சமநிலையில் அடங்கியுள்ளது. நிலா சின்னம் உங்கள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அள்ளித்தர அது சரியான அளவில் இருப்பது அவசியம். கைரேகை நிபுணர்கள் இந்த சின்னத்தை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள். முதலாவது சிறிய வடிவம், மங்கலான மெழுகுவர்த்தி. சின்னம் மிகச் சிறியதாக கண்களுக்குச் சரியாக புலப்படாமல் இருந்தால் அது அதிர்ஷ்டவரத்தை பெற்றிருந்தாலும் அதன் சக்தி மிகக் குறைவாக இருக்கும். இது ஒரு மங்கலான மெழுகுவர்த்தி போல. உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் காலதாமதமாகும். நீங்கள் வெற்றி பெற கடினமாக உழைக்க நேரிடும். மேலும் வாழ்க்கை போராட்டமும் நீளும். இரண்டாவது பெரிய வடிவம், கட்டுப்பாடற்ற ஆற்றல். இந்த நிலா வடிவம் உங்கள் விரலின் மற்ற ரேகைகளையே மறைக்கும் அளவுக்கு மிகைப்படுத்திய அளவில் இருந்தால் அது மற்றொரு ஆபத்து. எல்லாமே எளிதாக கிடைத்தாலும் கட்டுப்பாடற்ற அதிகப்படியான ஆற்றல் காரணமாக அதனை தக்க வைத்துக் கொள்ளும் பக்குவம் இல்லாமல் போகலாம். செல்வம் வந்தாலும் அது விரைவிலேயே கரைந்து போகும் அபாயம் உள்ளது. இது வரமாக இல்லாமல் உங்கள் ஆற்றலை கட்டுப்படுத்தும் ஒரு வலையாக மாறக்கூடும். மூன்றாவது சரியான அளவு பூரண சந்திரன். உங்கள் விரலின் மற்ற ரேகைகளுடன் ஒத்திசைந்து அழகிய பிறை வடிவில் கண்களுக்கு தெளிவாகத் தெரியும் சரியான அளவில் அமைந்திருந்தால் இதுதான் அந்த அதிர்ஷ்டத்தின் பொன்னான விகிதம். இத்தகைய அமைப்பு ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் போல செயல்பட்டு உங்களுக்கு பொன், பொருள், ஆரோக்கியம் மற்றும் நிம்மதி என அனைத்தையும் அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் இலகுவாக நடக்கும். ஆம், நீங்கள் இயற்கையாகவே தெய்வீகத்தால் விரும்பப்பட்டவர் என்று பொருள்படும். எச்சரிக்கை! சக்தி தொடர்ந்து ஒளிர, ஆனால் இந்த பெரும் சக்தியை உங்கள் வாழ்வில் தொடர்ந்து ஒளிரச் செய்ய வேண்டுமானால் அதற்கு விலை உண்டு.
கடவுள் கொடுத்த இந்த வரமானது நீங்கள் இரண்டு அடிப்படை விதிகளை ஒருபோதும் மீறாமல் இருக்கும் வரைதான் பலன் தரும். இந்த விதிகளை நீங்கள் உடைக்கும்போது உங்கள் விரலில் ஒளிரும் அந்த நிலா சின்னம் பூரண நிலவாக இல்லாமல் திடீரென இருள் சூழ்ந்த அமாவாசையாக மாறிவிடும். நீங்கள் மீறக்கூடாத அந்த இரண்டு அடிப்படை விதிகள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். விதி ஒன்று, ஒருபோதும் கடவுளை மறுக்காதீர்கள். வரத்தின் அடித்தளம் நம்பிக்கை. இங்கு கடவுள் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிக்காமல் நீங்கள் நம்பும் பிரபஞ்ச சக்தி அல்லது உயர்வான ஆற்றலை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் ஆள்காட்டி விரலில் நிலா சின்னத்தின் சக்தி தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் நீங்கள் கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டிய முதல் மற்றும் அடிப்படையான விதி இதுதான். கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருங்கள். நிலா சின்னத்தின் அருள் பெற்றவர்களுக்கு கடவுளை மறுப்பது அல்லது நாஸ்திக மனநிலைக்கு மாறுவது என்பது ஒரு சாதாரண சிந்தனை அல்ல. அது அவர்களின் தெய்வீக சக்தியின் அஸ்திவாரத்தையே அசைக்கும் செயலாகும். நாஸ்திகர்கள் பிறப்பால் உருவாவதில்லை. அவர்கள் தங்களின் மனநிலையால், நன்றி மறக்கும் எண்ணத்தால் உருவாகிறார்கள். உங்களுக்கு இந்த சின்னத்தின் மூலம் கிடைத்த செல்வம், ஆரோக்கியம் மற்றும் எளிதான வெற்றிகளுக்காக நீங்கள் முதலில் நன்றி சொல்ல வேண்டியது அந்த காணப்படாத சக்திக்குத்தான். அந்த சக்திக்கு நன்றி சொல்லாமல் இருப்பது அல்லது அதை எந்த வடிவிலும் அவமதிப்பது அதுவே மிகப்பெரிய குற்றம். இந்தச் செயல்களில் ஈடுபடும்போது உங்கள் விரலில் ஒளிரும் நிலா சின்னத்தின் ஆற்றல் முற்றிலும் அணைந்து போகும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை காந்தமாக ஈர்த்த காலம் முடிந்து துரதிர்ஷ்டத்தை ஈர்க்க ஆரம்பிப்பீர்கள். அதாவது நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவராக இருந்து சாதாரண மனிதராக குறைந்து விடுகிறீர்கள். இதன் நேரடி விளைவாக உங்களுக்கு எளிதாக கிடைத்த மன அமைதி காணாமல் போகும். சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் மனம் பாரமாகி நிம்மதியற்ற தூக்கத்தை கூட இழப்பீர்கள். எந்த இலக்கை அடையப் போராடினாலும் இறுதி நேரத்தில் தோல்வியைச் சந்திப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிய, எங்கே தவறு செய்தோம் என்ற குழப்பத்திலேயே வாழ்க்கை நகரும். நிலா என்பது பெண் தன்மையின் சின்னம். நம்பிக்கை குறையும்போது நிலாவின் எதிர்மறை சக்தி வெளிப்பட்டு மனைவி, தாய், சகோதரி போன்ற மகளிர் தொடர்பான உறவுகளில் தேவையற்ற பிரச்சனைகளும் குழப்பங்களும் உருவாகி குடும்ப அமைதி சீர்குலையும். நீங்கள் கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் இந்த நிலா சின்னம் உங்களுக்கு ஒரு தடையாக இல்லாமல் உயர்த்தும் சக்தியாக மாறி எளிதில் வெற்றியை பெற்றுத் தரும். நம்பிக்கை என்னும் உரத்தால் வளர்க்கப்படும் வரைதான் இந்த வரம் நிலைத்திருக்கும். விதி இரண்டு, நீர், பால், பெண்கள், நிலா சக்தியின் மூன்று தூண்கள். உங்கள் கட்டை விரலில் ஒளிரும் நிலா சின்னம் தெய்வீக நம்பிக்கையைப் போலவே இயற்கையின் மூன்று சக்தி வடிவங்களுடனும் பின்னிப் பிணைந்துள்ளது. சந்திர கிரகம் என்பது நீர் எனும் சக்தியின் கிரகம். எனவே இந்த சின்னத்தின் முழுமையான வரத்தைப் பெற நீங்கள் நீரின் சக்தியையும் அதனுடன் தொடர்புடைய அனைத்து புனிதமான அம்சங்களையும் மதிக்க வேண்டும்.
மீறினால் நிலைத்திருக்கும் உங்கள் செல்வமும் மன அமைதியும் அரிக்கப்படும். முதலில் நீரை அசுத்தப்படுத்தாதீர்கள். நீர் உலக இயக்கத்தின் அடிப்படை ஆதாரம். நிலா சின்னம் உள்ளவர்கள் நீரை சுத்தமாக வைத்திருப்பது என்பது வெறும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மட்டுமல்ல, அது அவர்களின் தெய்வீகச் சக்தியை காக்கும் கடமை. நீரை அசுத்தப்படுத்துவது, குடிநீரில் அழுக்கை போடுவது அல்லது தண்ணீரை தேவையற்று வீணாக்குவது போன்ற செயல்கள் நிலா தெய்வத்தின் சக்தியை நேரடியாக அவமதிப்பதற்குச் சமம். விளைவு, நீரை அவமதிக்கும்போது உங்கள் வாழ்வின் சுத்தமான ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. உங்கள் பணப்புழக்கம் சீரற்றுப் போகும். வாழ்க்கையில் குழப்பங்கள் மிகுந்து தெளிவான சிந்தனைக்கு இடமில்லாமல் போகும். இரண்டாவது, பாலை வீணாக்காதீர்கள். லட்சுமியின் சக்திக்கு மரியாதை பால் இந்து மரபில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த சின்னம் உள்ளவர்கள் பாலை அவமதித்தால் அவர்களின் வாழ்வின் செல்வச் செழிப்பு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். பணம் நிரந்தரமாகத் தங்காமல் தேவையற்ற செலவுகளின் மூலம் விரயமாகும். பால் என்பது கருணை மற்றும் தாய்ப்பாசத்தின் சின்னம். அதை அவமதிப்பது வரத்தை அழிக்கும். மூன்றாவது, பெண்களை ஒருபோதும் அவமதிக்காதீர்கள். மேலே சொன்ன இரண்டு விதிகளை விட இந்த மூன்றாவது விதி மிக மிக முக்கியமானது. நிலா சின்னம் என்பது பெண் தெய்வத்தின் ஆதிக்கத்தை குறிக்கிறது. உங்கள் குடும்பத்தில் அல்லது சமூகத்தில் உள்ள பெண்களை இழிவாகப் பேசுவது, அவமதிப்பது அல்லது துன்புறுத்துவது இவை அனைத்தும் நிலா சின்னத்தின் வரத்தை பாழாக்கும் கொடிய செயலாகும். பெண்கள் சக்தி வடிவம், சாந்தியின் அடையாளம். பெண்களை அவமதித்தால் நிலா சின்னம் உடனடியாக அதன் வரங்களை விலக்கிக் கொள்ளும் மன அமைதி முற்றிலுமாக பறிபோகும். பணப்புழக்கம் பாதிக்கப்படுவதுடன் சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் குறைந்து அமைதியில்லாத வாழ்க்கையை வாழ நேரிடும். இந்த நிலா சின்னத்தின் சக்தியை நிலைநிறுத்த இந்த சின்னம் இருப்பவர்கள் ஒரு அம்மன் வழிபாடு செய்வதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். சக்தி வழிபாட்டை மேற்கொள்வது நிலா தெய்வத்தின் ஆற்றலுடன் உங்களை இணைக்கும். நீங்கள் மனதில் நினைத்தது நிறைவேறவும் வாழ்வில் அமைதி நிலைக்கவும் இந்த வழிபாடு ஒரு பாதுகாப்பு கவசமாகச் செயல்படும். இந்த மூன்று தூண்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்தும்போது, நிலா சின்னம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு தெய்வீக கடமை என்று உணரும்போதுதான் அதன் வரங்கள் உங்கள் வாழ்வில் பூரணமாக ஒளிரும். இறுதியாக, உங்கள் அங்குலத்தில் உள்ள இந்த நிலா வடிவச் சின்னம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு தெய்வீக வரமா அல்லது ஆபத்தான எச்சரிக்கையா? இதற்கு விடை மிகவும் எளிது. இது இரண்டும் தான், வரமும் எச்சரிக்கையும். ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள். உங்கள் விரலில் இந்த நிலா வடிவச் சின்னம் இருப்பது சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு தெய்வீக வரம்தான். பிரபஞ்சத்தின் சக்தி உங்கள் பக்கம் இருக்கிறது என்பதற்கு இது ஓர் அரிய சான்று. இந்த சின்னம் உங்கள் வாழ்வில் செல்வத்தையும் வெற்றியையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் கொண்டது.
ஆனால் மற்ற தெய்வச் சின்னங்களைப் போலவே இதற்கும் சில விதிகள் இருக்கின்றன. அதை முறையாக புரிந்து செயல்பட வேண்டும். உங்கள் விரலில் உள்ள நிலா சின்னத்தை வெறும் ஒரு அழகான கைரேகை என்று மட்டும் பார்க்காதீர்கள். அது கடவுளின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறது என்பதை நினைவூட்டும் ஒரு சின்னம். இந்த பதிவின் உள்ள விதிகளை மனதில் கொள்ளுங்கள். அந்த நினைவுச் சின்னத்தின் சக்தி குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை வையுங்கள், பக்தி வையுங்கள். அப்போதுதான் நிலா உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். இந்த விதிகளை கடைப்பிடித்து நிலா சின்னத்தின் முழு பலன்களையும் பெற்று வாழ்வில் வெற்றியடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கைரேகை சின்னம் குறித்து வேறு ஏதேனும் தகவல் வேண்டுமானால் நீங்கள் கேட்கலாம். நன்றி.